தம்பி, ஒரு பேப்பர் எடுத்தா. இலக அருள் செய்தான்.
இலக அருள் செய்தான்.
இசைந்தே.
இசைந்தே.
திலகனென.
திலகனென.
நானே.
நானே.
சன்மார்க்கம்.
சன்மார்க்கம்.
நடத்துகின்றேன்.
நடத்துகின்றேன்.
நம் பெருமான்.
நம்பெருமான்.
தானே.
தானே.
எனக்கு.
எனக்கு.
தனித்து.
தனித்து.
அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி.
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 எல்லாம் செயல் கூடும்.
எல்லாம் செயல் கூடும்.
என் ஆணை அம்பலத்தே.
என் ஆணை அம்பலத்தே.
எல்லாம்.
எல்லாம்.
வல்லான்.
வல்லான்.
தனியே.
தனியே.
ஏத்து.
ஏத்து.
இன்று வருமோ?
இன்று வருமோ?
நாளைக்கே வருமோ?
நாளைக்கே வருமோ?
அல்லது.
அல்லது.
மற்றொன்று வருமோ?
மற்றொன்று வருமோ?
அறியேன்.
அறியேன்.
எங்கோவே.
எங்கோவே.
துன்றுமல.
துன்றுமல.
வெம்மாவையற்று.
வெம்மாவையற்று.
வெளிக்குள்.
வெளிக்குள்.
வெளிகடந்து.
வெளிகடந்து.
சும்மா.
சும்மா.
இருக்கும் சுகம்.
சும்மா இருக்கும் சுகம்.
பாதி இரவில் எழுந்தருளி.
பாதி இரவில் எழுந்தருளி.
பாவியேனை எழுப்பி.
பாவியேனை எழுப்பி.
அருட்சோதி அளித்து.
அருட்சோதி அளித்து.
என் உள்ளகத்தே.
என் உள்ளகத்தே.
சூழ்ந்து.
சூழ்ந்து.
கலந்து.
கலந்து.
துலங்குகின்றாய்.
துலங்குகின்றாய்.
நீதி நடனஞ்செய்.
நீதி நடஞ்செய்.
பேரின்ப நிதி.
பேரின்ப நிதி.
நான் பெற்ற நெடும்பேற்றை.
நான் பெற்ற நெடும்பேற்றை.
ஓதி முடியாது.
ஓதி முடியாது.
என்போல்.
என்போல்.
இவ்வுலகம்.
இவ்வுலகம்.
பெற வேண்டுமே.
பெற வேண்டுமே.
மெல்ல மெல்ல ஒவ்வொரு வரியா சொல்றது நல்ல பாட்டு. என் உயிர் நீ.
என் உயிர் நீ.
என் உயிர்க்கோர் உயிர் நீ.
என் உயிர்க்கோர் உயிர் நீ.
என் உயிர்க்கு துணைவன் நீ.
என் உயிருக்கு துணைவன் நீ.
என்னை ஈன்ற அன்னை நீ.
என்னை ஈன்ற அன்னை நீ.
என்னுடைய அப்பன் நீ.
என்னுடைய அப்பன் நீ.
என் அரும்பொருள் நீ.
என் அரும்பொருள் நீ.
என் இதயத்து அன்பு நீ.
என் இதயத்து அன்பு நீ.
என் நன்னெறி நீ.
என் நன்னெறி நீ.
எனக்குரிய உறவு நீ.
எனக்குரிய உறவு நீ.
என் நற்குரு நீ.
என் நற்குரு நீ.
என்னை கலந்த நட்பு நீ.
என்னை கலந்த நட்பு நீ.
என் தன்னுடைய வாழ்வு நீ.
என்னுடைய வாழ்வு நீ.
என்னை காக்கும் தலைவன் நீ.
என்னை காக்கும் தலைவன் நீ.
கண் மூன்று.
கண் மூன்று.
தழைத்த.
தழைத்த.
தேவே.
தேவே.
எல்லா உலகமும் என் வசமாயின.
எல்லா உலகமும் என் வசமாயின.
எல்லா உயிர்களும் என் உயிராயின.
எல்லா உயிர்களும் என் உயிராயின.
எல்லா ஞானமும் என் ஞானமாயின.
எல்லா ஞானமும் என் ஞானமாயின.
எல்லா வித்தையும்.
எல்லா வித்தையும்.
என் வித்தையாயின.
என் வித்தையாயின.
எல்லா போகமும்.
எல்லா போகமும்.
என் போகமாயின.
என் போகமாயின.
எல்லா இன்பமும்.
எல்லா இன்பமும்.
என் இன்பமாயின.
என் இன்பமாயின.
எல்லாம்.
எல்லாம்.
வல்ல சிற்றம்பலத்து.
எல்லாம் வல்ல சிற்றம்பலத்து.
என் அப்பர்.
என் அப்பர்.
எல்லாம் நல்கி.
எல்லாம் நல்கி.
என் உள்ளத்து உள்ளாரே.
என் உள்ளத்து உள்ளாரே.
அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி.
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 அருட்பெருஞ்சோதி ஆண்டவரே,
அருட்பெருஞ்சோதி ஆண்டவரே,
உங்கள் பெருங்கருணையால்,
உங்கள் பெருங்கருணையால் பிரான்ஸ் நாட்டில்
பிரான்ஸ் நாட்டில், தமிழர்களாகிய நாங்கள்,
தமிழர்களாகிய நாங்கள் ஒன்று கூடி
ஒன்று கூடி,
அருட்பெருஞ்சோதி.
நெருப்பது நிலையெல்லாம் அளவி அருட்பெருஞ்சோதி.
நீர்நிலை.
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 நீர்நிலை திரைவளர்.
நீர்நிலை திரைவளர் நிலத்து அளவி ஆறுமுறை வகுத்த அருட்பெருஞ்சோதி.
உமிநிலை சுத்தமாம் பொற்பதியில் அளவி அமைவுற வகுத்த அருட்பெருஞ்சோதி.
மண்ணில் திண்மை வளர்த்தினிலை கிடை அன்னுற அமைத்த அருட்பெருஞ்சோதி.
மண்ணினில் பொன்மை வகுத்தலில் ஐமையை அன்னுற வகுத்த அருட்பெருஞ்சோதி.
மண்ணில் ஐம்பு வகுத்ததில் ஐந்திரம் அன்றுற அமைத்த அருட்பெருஞ்சோதி.
மண்ணினில் நாற்றம் வகுத்ததில் கொள்வகை அன்றுற புரிந்த அருட்பெருஞ்சோதி.
மண்ணில் பற்பல வகை கருநிலையியல் அன்றுற புரிந்த அருட்பெருஞ்சோதி.
மண்ணினில் ஐயியல் வகுத்ததில் பல்பயன் அன்றுற வகுத்த அருட்பெருஞ்சோதி.
மண்ணினை அதிநிலை வகுத்தினில்
பல்நிலை.
பல்நிலை அன்றுற அமைத்த அருட்பெருஞ்சோதி.
மண்ணினில் ஐந்து வகையும் கலந்து உண்டு அன்றுற புரிந்த அருட்பெருஞ்சோதி.
மண்ணில் சக்திகள், மண்செயல் சக்திகள்.
மண்ணியல்.
அதான் சொன்னேன்.
படிங்க.
மண்கல சக்திகள் அன்றுற வகுத்த அருட்பெருஞ்சோதி.
மண்ணுரு சக்திகள், மண்கல சக்திகள் அன்றுற வகுத்த அருட்பெருஞ்சோதி.
மண்ணொளி.
மண்ணொளி.
மண்ணொளி, சி, மண்கல சக்திகள்.
மண்ணொளி
சக்திகள். மண்ணொளி.
மண்ணொளி.
மண்ணொளி சக்திகள்.
மண்ணொளி சக்திகள், மண்கல சக்திகள் அன்றுற வகுத்த அருட்பெருஞ்சோதி.
மண்கல சக்திகள் வகைபல பலவும் அன்பொட அமைத்த அருட்பெருஞ்சோதி.
மண்ணில் சக்திகள் வகை பலவும் அன்றுற அமைத்த அருட்பெருஞ்சோதி.
மண்கரு உயிர்த்தொகை வகைவிரி பலவ அன்பொட அமைத்த அருட்பெருஞ்சோதி.
மண்ணில் பொருட்பல வகை விரி வெவ்வேறு அன்றுற புரிந்த அருட்பெருஞ்சோதி.
மண்ணுரு நிலைபல வகுத்ததில் செயல்பல அன்றுற அமைத்த அருட்பெருஞ்சோதி.
மண்ணில் பருவகம் பக்குவம் வகுத்து பயன் பல அன்றுற அமைத்த அருட்பெருஞ்சோதி.
பக்குவம். ஐயா.
மண்ணினில் பலபல வகுத்ததில் புற
அருட்பெருஞ்சோதி, அருட்பெருஞ்சோதி, தனிப்பெரும்.